என்னப்பா எப்படி இருக்க?
என்னத்த சொல்ல,
என்னப்பா Election வருது, ஓட்டு போடணும், யாருக்கு போடுறதுன்னு டிசைட் பண்ணியாச்சா?
யாருக்கு போட்டு என்னங்க யூஸு? யாருக்கு போட்டாலும் நாங்கள் நடுத்தர வர்க்கம் என்றைக்கும் கஷ்டப்படுறது தான்.
என்னங்க நடுத்தர வர்க்கம் கஷ்டப்படுதுன்னு சொல்றீங்க? நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு, அப்புறம் என்ன?
அட போங்க நீங்கள். இன்கம் டேக்ஸ் கட்டுறதுன்னா அது இன்கம் டேக்ஸ்காரனை ஒரு எங்கேயுமே நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. அவன் டாக்டராக இருக்கான், அட்வொகேட்டாக இருக்கான், அவங்ககிட்ட இருந்தாலும் இன்கம் டேக்ஸ் இல்லை. நம்ம வந்து சேலரி வாங்குறோன்ட்டு அங்கேயே எடுத்துடுறீங்க. எங்களுக்கு வேறு வழி இல்லை.
பாருங்கப்பா, இன்கம் டேக்ஸ்னு சொல்றீங்க இல்லையா? இன்கம் டேக்ஸ்ல நம்ம மோடி அரசாங்கம் வந்த பிறகுதான் இந்த டேக்ஸ் ஸ்லாபை 2.5 லட்சமா இருக்கக்கூடிய இந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாபை 7 லட்சத்துக்கு உயர்த்திருக்காங்க. அதாவது 7 லட்சம் மட்டும் நீங்க சம்பாதிச்சீங்கன்னா இப்ப நீங்க வந்து இன்கம் டேக்ஸ் கட்ட வேணாம். அதனால உங்களுக்கு எவ்வளோ சேவ் தெரியுமா? உங்களுக்கு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 10,000த்துல இருந்து 15,000 மட்டும் உங்களுக்கு சேவ் ஆகுது. இது வந்து நடுத்தர வர்க்கத்துக்கு உண்டான விஷயம் மட்டும்தான். இதோட இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப நான்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டுறதுக்காக லோன்லாம் வாங்கினேன். அப்பெல்லாம் வந்து 10.5%, 11%, 11.5%லாம் வட்டி, வீட்டு வட்டி.
நான் கூட 11% இன்ட்ரெஸ்ட் கொடுத்தானே வாங்கினேன்.
இப்ப நீங்க பாருங்க, வீட்டு வட்டி எவ்வளவு இருக்கு? 8%, 8.5% தான் இருக்கு. கிட்டத்தட்ட 2 to 2.5% உங்களுக்கு சேவ் ஆகுது. அதனால எவ்வளவு லட்சம் உங்களுக்கு சேவ் தெரியுமா வருஷா வருஷம்?
நான் 20 வருஷத்துக்கு எடுத்தேங்க. அப்போ இது எவ்வளோ கம்மியாகும் அப்படி பார்த்தீங்கன்னா?
நீங்க பாருங்க, 25 லட்சத்துக்கு நீங்க வந்து லோன் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். நீங்க முன்னாடி 2011ல ஒரு 25 லட்சம் லோன் வாங்கினாலும் இப்போ அதை 25 லட்சம் வாங்கினாலும் இந்த 2.5% வட்டினால மட்டும் குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் சேவ் ஆகும்.
10 லட்சம் ரூபாயா?
20 வருஷத்துக்கு உண்டான அந்த தொகையை நீங்க கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் உங்களுக்கு சேவ் ஆகுது. அதை தவிர இப்போ வீட்டு இப்போ அந்த ஒரு கடன் வாங்குறதுக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ஸ்கீம் கொடுக்குறாரு, ஹவுசிங் ஸ்கீம்.
ம்.
அதுல வந்து அப்ஃப்ரண்டாவே உங்களுக்கு வந்து 2.5%, கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாயிலேருந்து 2.5 லட்சம் ரூபாய் உங்களுக்கு டைரக்டாவே கிரெடிட் ஆயிடும். அந்த பில்டருக்கே டைரக்டா கிரெடிட் பண்ணிட்டு உங்களுக்கு வீடு வந்து கம்மியா கிடைக்கும்.
இது என்ன மானியமா இது? இந்த 2.5 லட்சங்கிறது
இந்த 2.5 லட்சங்கிறது வந்து அப்ஃப்ரண்ட் ஹவுசிங் ஸ்கீம். இந்த ஹவுசிங் ஸ்கீமுக்கு அவங்க வந்து கொடுக்குற பெனிஃபிட் இது வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருக்காங்க, பயனடைஞ்சிருக்காங்க. இதை தவிர உங்க இன்கம் டேக்ஸ் நீங்க கட்டுறீங்கன்னு சொன்னீங்களா, அப்படியும் மீறி உங்களுக்கு மிச்ச சொச்சம் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருந்தா அதுலயும் நீங்க வந்து பயனடையலாம், அவாய்ட் பண்ணலாம்.
அது எப்படி?
எப்படின்னா நீங்க வந்து வருஷத்துக்கு கட்டக்கூடிய அந்த ஹோம் லோனோடைய வட்டி இருக்கு இல்லையா, அதுல இருந்து 1.5 லட்சம் ரூபாய் மட்டும் நீங்க ரிபேட் வாங்கிக்கலாம்.
ஓ, அப்படியா?
அதே மாதிரி நீங்க கட்டுற லோனை வந்து வட்டி 1% போகும், முதல் 1% போகும். வட்டியிலேருந்து 1.5 லட்சமும் இந்த முதல்ல இருந்து 1 லட்சமும் சேர்த்து மொத்தம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு நீங்க பெனிஃபிட் எடுக்கலாம். இதுல இருந்தும் உங்களுக்கு வந்து கிட்ட பலாயிரம் ரூபாய் சேவ் ஆகும். இப்படி நீங்க கூட்டி கழிச்சு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வீட்டு ரிலேட்டடா இருக்கட்டும், ஆர் இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடா இருக்கட்டும், 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் மட்டும் வருஷத்துக்கு உங்களால சேவ் பண்ண முடியுது.
ஆமாங்க, நீங்கள் இது சொல்லும்போது தான் நானும் யோசிக்கிறேன். நான் வந்து 2010ல் ஒரு பர்சனல் லோன் எடுத்தேங்க. அது வந்து கிட்டத்தட்ட 14% இன்ட்ரெஸ்ட் கொடுத்தேன். அதே வந்து இப்போ ஒரு பர்சனல் லோன், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பர்சனல் லோன் எடுத்தார். அவருக்கு வந்து 10.5% தான் வந்து 10.5 11% எடுத்துடுறாரு.
ஆமா, இப்போ பாத்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல நம்ம மோடி ஆட்சியில நாம வந்து எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறத நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதை மட்டும் இல்லாம இந்த வாரா கடன்கள் வாங்கிட்டு ஓடி போனாங்க இல்லையா, அவங்க கிட்டே இருந்தெல்லாம் காசையும் சொத்தையும் வாங்கிட்டு பேங்க் பாலிசிஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு அதற்கு உண்டான வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பையும் ஏற்படுத்தி ஒரு ஃபிஸ்கல் டிசிப்ளின் எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் பொதுமக்கள், அதுவும் நடுத்தர மக்கள் பயனடையக்கூடிய இந்த ஸ்கீம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு மானியமா ஒரு இன்கம் டேக்ஸ்லயோ ஒரு வீடு கட்டும் போதோ கொடுக்கறதா இருக்கட்டும், நம்ம மோடி அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகளா கொடுத்துட்டு இருக்கு. அதனால நீங்க ரொம்ப கவலைப்படாம கண்ணை மூடிக்கிட்டு போயிட்டு தாமரை சின்னத்துக்கு போய் வாக்களிங்க, சந்தோஷமா இருங்க.
நல்லா சொன்னீங்க. இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. நம்ம ஓட்டுக்கு தாமரைக்கு தான், மோடிஜிக்கு தான்.
இது மட்டும் இல்ல, இதே மாதிரி நடுத்தர வர்க்கத்துல இருந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டா இருந்தா அவங்ககிட்டயும் சொல்லி இந்த மாதிரி விஷயத்த அவங்களுக்கு தெரியாம இருந்தா அவங்களுக்கு புரிய வைங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா தாமரைக்கு.
உங்கள் ஓட்டு. வணக்கம்.